Hariohm harekrishna. இந்த பதிவு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடியான இரண்டு வீடியோக்கள் சார்தாம் யாத்திரையோட கங்கோத்ரிக்கு தனியாகவும் யமுனோத்ரிக்கு தனியாகவும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இதை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஏன்னா பிற மாநிலங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்கள் நான் போயிட்டு வந்தது budget and solo ட்ரிப்பில் பட்ஜெட் பிளானில் போயிட்டு வந்ததை டீட்டெயில்ஸாக இதில் உங்களுக்கு கொடுக்குறேன். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதனால் முடிஞ்ச அளவு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கேதார்நாத் பற்றின அப்டேட்ஸ் நான் உங்களுக்கு தமிழில் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இப்போ ஆல்ரெடி இரண்டு வீடியோவில் நம்ம கங்கோத்திரி தரிசனம் முடிக்கிற வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ கங்கோத்திரி தாம்லேருந்து நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் மூலியமாக உத்தரகாசி அப்படின்ற இடத்துக்கு ரீச் ஆகிட்டோம். உத்தரகாசியிலேருந்து கேதார்நாத் எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உத்தரகாசியிலேருந்து Srinagar public transport available. From Srinagar to கேதார்நாத்தோட அடிவாரம் வரைக்கும் நம்மளால் வர முடியும். பட் ஆனால் ஷேரிங் டாக்ஸி அவைலபிளாக இருக்கான்னு நாங்கள் பார்த்தோம். ஷேரிங் டாக்ஸி அவைலபிளாக இருந்ததுனால அந்த ஷேரிங் டாக்ஸியில் நாங்கள் ஏறிக்கிட்டேன். ஆனால் அந்த ஷேரிங் டாக்ஸியும் ஸ்ரீநகர் வந்து தான் உங்களுக்கு கேதார்நாத்தோட அடிவாரம் வருது. ஓகேங்களா? பட் மதியமே ஈவினிங் மாதிரி ஒரு ஃபோர் ஓ கிளாக் மாதிரி நம்ம உத்தரகாசியிலேருந்து கிளம்புனது. இங்கே வந்து கேதார்நாத்துக்கு மறுநாள் விடிய காத்தால தான் வந்தோம். நைட்டில் கொஞ்ச நேரம் டாக்ஸியை ஓரமாக நிறுத்திட்டாங்க. Eleven to twelve to two வரைக்கும் நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம கேதார்நாத்தோட அடிவாரத்துக்கு வந்து சேர்ந்தோமே. வந்தோடனேயே நம்ம ட்ரக்கிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. Trekking twenty two kilometres, டோலி ப்ளஸ் குதிரை ப்ளஸ் நடைப்பயணம் எல்லாமே இருக்குது இங்கேருந்து.
ஓ ஜெய் ஹர மகாதேவ். ஓ ஜெய்.
எல்லாம் ஆக்சுவலாக எல்லா வீடியோலையும் உங்களுக்கு ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதை பற்றி எதுவுமே சொல்லலையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணணும் இல்லைன்னு நான் சொல்லலை. அதோட ஸ்டெப்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியான ப்ரொசீஜர் தான். ஆன் the வே நீங்கள் போகிறப்ப கூட ஃபோனில் பண்ணலாம். அல்லது அங்கங்கே அவங்களோட ஆஃப்லைன் பூத் இருக்குது, அதில் நீங்கள் உங்கள் ஆதார் கார்டை காமிச்சு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு தரிசனம் பண்ணலாம்.
நீங்கள் மிச்ச வீடியோஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதில் நீங்கள் பார்க்குறதுக்கும் என்னோடய வீடியோஸ்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதில் சொல்லியிருப்பாங்க டுவெல் இயர்ஸுக்கு கீழே இருக்க பேபிஸ் அலோடு இல்லை அப்படின்லாம். இப்போ நான் காமிச்ச பேபிஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸாக தான் இருக்கும். எல்லாமே வந்து வீடியோஸ்க்காக சொல்கிறாங்க. பட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு அலோடு தான். ரொம்ப சீனியர் சிட்டிசன்ஸும் அலோடு தான், குழந்தைகளும் கை குழந்தைகள் கூட அலோடு தான். இங்கே நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம், பயப்படாமல் வரலாம். ஓகேங்களா? நம்ம சோன்பிரயாக் வந்து காலையில் ரீச் ஆனோம். சோன்பிரயாக்லேருந்து அவங்களோட கவர்மெண்ட் டாக்ஸி தான் இருக்கும். அந்த டாக்ஸி ஏறி கௌரிகுண்ட் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து இறங்கிக்கலாம். இல்லை நடைப்பயணமாக கூட வந்துக்கலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிறது நம்ம கௌரி மாதா டெம்பிள் தான். கௌரி குண்டில் இருக்க கௌரி மாதா டெம்பிள். இங்கே இருந்த சுடுதண்ணி நீ நீர் ஊற்று அப்படிங்கிறது ஃபுல்லாக வந்து அழிஞ்சு போயிடுத்து. பட் வந்து டெம்பிள் இன்னும் இருக்குது, கௌரி மாதா இன்னும் இருக்காங்க. இந்த டெம்பிள் தெரியுது இல்லைங்களா? இதான் அந்த கௌரி மாதாவோட டெம்பிள். நம்ம கௌரி மாதாவை சேவிச்சுட்டு ஸோ கௌரி குண்டில் கௌரி மாதாவை சேவிச்சுட்டு இங்கே கொஞ்சம் பார்த்திங்கன்னா வீடு, ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி நிறையா இருக்குது. நம்ம ஸ்டே பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பலாம். நம்ம மார்னிங் தான் வந்ததுனால நம்ம அப்படியே ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒவ்வொருத்தர் நைட்டே வந்து இங்கே சோன்பிரயாகில் ஸ்டே பண்ணிவிட்டு ஏர்லி மார்னிங் நாலு மணிக்கு கிளம்பி கூட மேலே போகிறவங்களும் இருக்காங்க, ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. மோஸ்ட்லி ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் மிச்ச வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு டுவெண்ட்டி டூ கிலோமீட்டர்ஸு எப்படி போகிறது, ரொம்ப கடினம், ஒன்றுமே இல்லை. சாதாரணமாக போகலாம், பயப்படவே வேண்டியதில்லை, எதுக்குமே பயப்பட வேண்டியதில்லை. தண்ணி இடையில இடையில எல்லா இடத்துலையும் தண்ணி கிடைக்குது. ஃபுட் ஷாப் இருக்குது, ஸ்நாக்ஸ் ஷாப் இருக்குது, நிறைய பேர் நடக்கிறாங்க. நீங்களும் தாராளமாக நடக்கலாம். ஒரே விஷயம், நீங்கள் டோலியில் போகிறதா இருந்தாலும் குதிரையில் போகிறதா இருந்தாலும் இனிஷியலாக இந்த இடத்துல டிசைட் பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் நீங்கள் இடையில கேட்டிங்கன்னா அவங்க ரொம்ப அதிகமாக அமௌண்ட் கேட்பாங்க. பட் இங்கேயுமே பார்கெனிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கம்மி ரேட்டில் கிடைப்பாங்க. போகிற வழியில் number of the water falls இவ்வளோ தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லாத அளவுக்கு வாட்டர் ஃபால்ஸ். இடையில இடையில மலை சரிஞ்சிருந்தாலும் அந்த இடத்துல வந்து அப்படியே ரீபில்ட் பண்ணிவிட்டு நம்மளை வந்து நடக்க வச்சு கூட்டிகிட்டு போயிட்டே இருப்பாங்க. பயங்கர ஸ்வெட்டிங் பாருங்கள். எந்த ஒரு தெர்மல் வேரும் வேண்டியதே இல்லை, நம்ம நார்மலாகவே போகலாம் அப்படின்ற அளவுக்கு அந்த மலை இதில் வந்துட்டு அவ்வளோ ஒரு கிளைமேட் அப்படி இருந்துச்சு. அட் லாஸ்ட் நம்ம ஈவினிங் சிக்ஸுக்கெல்லாம் கேதார்நாத் ரீச் ஆயாச்சு. இத்தனைக்கும் நான் உட்காந்து உட்காந்து மெதுவாக போகிறவங்க கிட்டேயெல்லாம் பேசிகிட்டே போனேன். அப்படி போய் ஈவினிங் ரீச் ஆகிட்டோம். ரொம்ப சாதாரணமாக இருந்துச்சு. அங்கே ஈவினிங் நடக்கிற கங்கா ஆரத்தி உங்களுக்காக.
நல்லா வாட்ச் பண்ணுங்கள். கங்கா ஆரத்தி நடக்கிற இந்த டைமில் கோயிலோட என்ட்ரன்ஸில் உள்ள யாரும் போகாமல் இருக்கிறாங்க. ஏன்னா ஈவினிங் ஆரத்தியை பார்க்கணுன்றக்காக. உள்ளே பாருங்கள், நல்லா பாருங்கள், உள்ளுக்குள்ளே போகாமல் நின்றுட்டு இருக்கிறாங்க. வெளியே ஆரத்தியை தான் பார்க்குறாங்க. உள்ளுக்குள்ளே போகிறவங்க யாருமே இல்லை, வெளியே வரவங்க யாருமே இல்லை. இதையே நோட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணேன்னா அட் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே உள்ளே போய் சாமியை கும்பிட்டு வந்துட்டேன். கோல்டன் அலங்காரத்தில் ஈவினிங் டைம் கோல்டன் அலங்காரத்தில் சுவாமி பயங்கர சூப்பராக இருந்தாங்க. இந்த ஆரத்தியையும் பார்த்துட்டு அதே கேப்பில் உள்ளே போய் நான் வெளியேயும் வந்துட்டேன். பண்டித் ஆரத்தி காட்டுறாரு. இதுக்கு தான் காலையிலேருந்து வந்தவங்க எல்லாருமே காத்துட்டு இருந்துட்டு ஆரத்தி பார்க்குறாங்க. நானும் பார்த்துட்டு இந்த கேப்லையே ஒன் மினிட்ல நான் உள்ளே போய் வெளியவே வந்துட்டேன். நைட்டு பார்க்குறப்ப சுற்றி எதுவுமே இல்லாத மாதிரியும் இந்த கோவில் மட்டும் லைட்டிங்ஸில் தெரிஞ்ச அந்த பில்டிங்ஸ் மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சது. மார்னிங் எந்திரிச்சு தான் இந்த பீம்போல், கோயிலுக்கு பின்னாடி இருக்க பீம்போல் எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து மேலே ஆஃப் கிலோமீட்டர்ஸில் இருக்கக்கூடிய கால பைரவரை தரிசிக்கிறதுக்காக நான் மேலே போயிருந்தேன். அங்கேருந்து பார்க்குறப்ப தான் கேதார்நாத் இவ்வளோ பெரிய வியூவாக இருக்குதா, இவ்வளோ இருக்குதா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சிச்சு. இவ்வளோ பில்டிங்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு. நைட்டு ரொம்ப இருட்டாயிட்டதுனால எனக்கு தெரியல. மார்னிங் மேலே பனி மலையில் அப்படி பனி உருகி கீழே அருவியாக வர்றதும் பனி வர்றதும் எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. மேலே நம்ம அந்த காலபைரவரையும் தரிசிச்சுட்டு நைட்டு நான் அங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். அங்கே டென்ட், டார்மெட்ரி ரூம் எல்லாமே இருக்குது. ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எல்லாமே சேவிச்சுட்டு காலபைரவரையும் நல்லா ஒரு டைம் சேவிச்சுட்டு, இவர் தான் அந்த காலபைரவர். இங்கேருந்து பார்க்குறப்ப கீழே கேதார்நாத் டெம்பிள் நல்லா வியூ ஆச்சு. இதான் அங்கே காலபைரவர் டெம்பிள். சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து பனி உருகி வர்றதெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து கேதார்நாத்தை பார்க்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாம் பார்த்துட்டு திருப்பி நம்ம கீழே வர்றதுக்கு ரெடி ஆயாச்சு.
வித்தின் ஆஃப் அன் ஹவர்லேயே திருப்பி க்ளவுட்ஸ் எல்லாம் வந்துட்டு சுற்றி இருக்க ஹில்ஸ் எல்லாத்தையும் மறைச்சிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த வியூவில் நல்லாவே தெரியும், ஃபுல்லாக க்ளவுட்ஸ் தான், டெம்பிள்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. சுற்றி இருக்கிற வியூ எல்லாமே நம்ம மேலேருந்து காலபைரவர் டெம்பிள் இருந்து காமிச்சிடலாம், அந்த வியூ எல்லாமே மறந்துடுச்சு பாருங்கள். க்ளவுட்ஸ் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து திருப்பி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம கௌரி குண்டுக்கு யூஸ்வலாக ட்ரக்கிங் மூலியமாகவே வந்தாச்சு. ஈவினிங்லாம் வந்தாச்சு. வந்துட்டு திருப்பி சோன்பிரயாக் வந்து சோன்பிரயாகில் டார்மெட்ரி எடுத்து அங்கே டார்மெட்ரியில் தங்கவும் செஞ்சாச்சுங்க. இவ்வளோ தான் என்னோட கேதார்நாத் அனுபவம். திருப்பி இங்கே டார்மெட்ரியில் ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் காலையில் பத்ரிநாத்துக்கு எப்படி கிளம்புறோம் அப்படிங்கிறத அடுத்த பார்ட் வீடியோவில் வரும். இது பார்ட் த்ரீ. நம்ம உத்தரகாண்ட் சார்தாம் யாத்திரையோட கேதார்நாத் தாமை பார்த்தாச்சு. ரொம்ப மனநிறைவோட திரும்பி ட்ரெக்கிங் வரப்போ திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டேவும் அந்த வழியில் வர வழியில் இருந்த அந்த வாட்டர் ஃபால்ஸ்ல எல்லாம் ஜாலியாக விளையாடிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக ஒரு பெரிய விஷயத்த சாதிச்சிட்ட மாதிரியும் மனசில் ரொம்ப சந்தோஷத்தோடு திரும்பி வந்தோம்.